SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. இன்னைக்கு சந்திர பகவான் விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அதனால் மேஷ ராசி நேயர்களுக்கு அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று பச்சரிசி தானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு மன சஞ்சலத்தை நீக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகுவின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு பங்கு சந்தையின் முதலீட்டில் நல்ல லாபத்தை தரும். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களில் இன்று மன போராட்டங்கள் இருந்து பின்பு நீங்கள் வெளிவரலாம். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபம் உண்டு. குடும்பத்திலேயும் சரி வெளிவட்டாரத்திலையும் சரி இன்று உங்களினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். அலுவலக விஷயத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இன்று முக்கிய நபர்களை சந்திப்பதும் மற்றும் அவர்களிடத்தில் நீங்கள் ஆலோசனைகள் பெறுவதும் மனதிற்கு நல்ல ஆறுதலை தரும். இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில கனவுகள் இன்றைய நாளில் நிறைவேறும். பொருளாதார உயர்வு உண்டு. இன்று வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பது இன்று சில மன குழப்பங்களை கொடுக்கலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக பணிபுரிய இடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கடகராசி அன்பர்கள் இன்று விநாயகர் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பொருளாதார உயர்வு உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த சில மனக்குழப்பங்கள் மாறும். இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலமாக ஒரு சில நன்மைகள் நடக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருவார். பத்தாம் இடத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் வேலை இடத்தில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். இன்று கன்னிராசி அன்பர்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் மனதிற்கு திருப்தியை தரும்.
துலாம் ராசி நேயர்கள், இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பது சற்று குடும்பத்தில் மற்றும் நண்பர்கள் மூலமாக அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நமக்கு அனுகிரகத்தை கொடுத்தாலும் இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் நீச்சம் பெற்றிருப்பதும் மற்றும் நாலாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் சஞ்சாரமும் நண்பர்களுக்காக அலைவதற்கான கிரக அமைப்புகள் நமக்கு இன்றைய நாளில் உடல் சோர்வை கொடுக்கலாம். இன்று துலாம் ராசி அன்பர்கள் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் ஆலய வழிபாடை மேற்கொண்டு பின்னர் அம்மன் ஆலய வழிபாட்டையும் செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், ராசியில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பது இன்று மனக்குழப்பத்தை கொடுக்கும். மிக நெருங்கிய நண்பர்களுக்காக இன்று வெளியில் செல்வது, அவர்களுக்காக உதவிகள் புரிவது இறுதியில் உங்களுக்கு கெட்ட பேரும் அவமானங்களும் வந்து சேரலாம். குறிப்பாக கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இன்று சற்று கவனமாக இருக்கலாம். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மற்றும் சுக்கிரன் புதன் சஞ்சாரம் நண்பர்களிடையே மனக்கசப்பையும் பிரிவையும் ஏற்படுத்தும். ராசிநாதன் செவ்வாய் சூரியனுடன் சஞ்சாரம் செய்வது, ராசியில் சந்திரன் இருப்பது மனக்குழப்பத்தை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. இன்று ஒரு சிலருக்கு தூக்கமின்மை இருக்கலாம். காதல் விஷயங்கள் மற்றும் திருமண விஷயங்கள் குழப்பங்கள் வந்து பின்பு மறையும். பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பது இன்று தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குழப்பத்தை கொடுத்து பின்பு மறையும். மகர ராசி அன்பர்கள், ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் சற்று உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணத்தை கொடுக்கலாம். இன்றைய நாளில் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சற்று நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாளில் மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு சில மன போராட்டங்களும் மாறும். கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில கஷ்டங்களுக்கு நிவர்த்திகள் உண்டு. வீடு வாங்குவது, விற்பது போன்றவற்றில் இன்று உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். கும்பராசி நண்பர்களுக்கு இன்றைய நாளில் மன போராட்டங்களிலிருந்து வெளிவரலாம். குறிப்பாக பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள் வந்து போகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மனக்குழப்பம் உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவியில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகளில் சின்ன மனக்குழப்பங்கள் வந்து போகலாம். பாக்கியத்தில் சந்திரன் நீச்சனாக இருப்பதனால் இன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. துளசி மாலை சாற்றி கருடனை வணங்க இந்த நாள் நல்ல நாள்.
பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
தனுசு ராசி அல்லது லக்னத்தில் உச்சம், ஆட்சி, நட்பு, பகை, நீச்சம் பெறும் கிரகங்கள் எந்த மாதிரியான பலன்களை தரும்?
தனுசு ராசியில உங்களுக்கு உச்ச நீச்சமே வந்து கிடையாது, ஆட்சி மட்டும்தான். ஆஹ் குரு பகவானினுடைய வீடு அது. ஆஹ் சனி பகவான் அதோட இருந்தார்னா அவர் வந்து நான் ஒரு பகை அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் வந்து து- தனுசுல உட்கார்ந்தாருன்னா அவரும் பகைதான். ஸோ இங் இதுல வந்து உங்களுக்கு புதன் இருந்தா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆஹ் சந்திரனோட புதனும் சேர்ந்திருந்தாங்க, லக்னத்துல வந்து தனுசுல புதன் இருந்தால் ஓரளவுக்கு அவளுக்கு ஒரு வாழ்க்கை நல்லபடியாகவே இருக்கும். ஏன்னா ஏழுக்கும் பத்துக்கும் உடையவன். ஆம், நல்ல வேலை பண்றது, வேலையில எந்த நல்ல வளர்ச்சி வர்றது, இதெல்லாமே அவளுக்கு நல்லா இருக்கும். ஜென்ரலி தனுசு லக்னக்காரர்களுக்கு புதன் தசை ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஜாதகத்துல புதன் வந்து அஹ், லக்னத்தை பார்த்தாலோ இல்லை லக்னத்திலே இருந்தாலோ அந்த குறைபாடுகள் வந்து பெருசா இருக்கிறது கிடையாது. தனுசு லக்னக்காரர்களுக்கு அஹ், தனுசு வீடு அப்படின்னு எடுத்துக்கும் போது உச்ச நீச்சம் அதுல கிடையவே கிடையாது. ஸோ குரு வந்து உங்களுக்கு மிதுனத்தை வந்து பார்க்கிறாரு. அண்டு பத்து குடையவனும் வந்து தனுசுக்கு வந்து புதன் தான். ஜாதகத்துல குரு பார்வை நல்லா இருந்தால் தனுசு லக்னக்காரர்களுக்கு பெரிதளவுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.